ஒருமுறை அர்ஜுனனுக்கு துரியோதனன் ஒரு வரம் கொடுத்திருப்பான். அர்ஜுனனுக்கே துரியோதனன் வரம் கொடுக்க காரணம் என்ன? அந்த வரத்தை பயன்படுத்தி அர்ஜுனன் கேட்டது என்ன? அதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மகாபாரத போர் நடைபெறுவதற்கு சில காலத்திற்கு முன்னாடி பாண்டவர்கள் ஒரு காட்டிற்கு நாடு கடத்தப்படுறாங்க. அப்போ பாண்டவர்கள் தங்கியிருப்பதற்கு எதிரில் உள்ள ஒரு குளத்துக்கு பக்கத்துல துரியோதனன் தனது முகாமை வச்சிருந்தான். ஒரு முறை துரியோதனன் அந்த குளத்தில் குளிக்கிறப்போ மேலுலக இளவரசர்களும் கந்தர்வர்களும் கீழே வராங்க. அந்த சமயத்தில் துரியோதனனுக்கு அவர்களுடன் போரிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த போர்ல துரியோதனனை காப்பாத்துறதுக்காக அர்ஜுனன் அவர்களுடன் போரிட்டு துரியோதனனை காப்பாத்துறான். தன்னை காத்து கொள்ள அர்ஜுனனின் உதவி தேவைப்பட்டதே அப்படிங்கிறத நினைச்சு துரியோதனன் வெக்கி தலை குனிகிறான். ஆனா தான் ஒரு சத்திரியன் அப்படிங்கிறதுனால கைமாறாக அர்ஜுனனுக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அர்ஜுனன் தனக்கு என்ன வேண்டும் என்பதை தேவையான நேரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றான். இந்த நிகழ்வு நடந்து சில காலத்திற்கு பிறகுதான் மகாபாரத போர் நடக்குது. மகாபாரத போர்ல கௌரவர்கள் தொடர்ச்சியா தோல்வி அடைகிறாங்க. ஒரு நாள் இரவு துரியோதனன் பீஷ்மர் தங்கியிருக்கும் இடத்திற்கு சென்று, நீங்கள் பாண்டவர்களின் மீது கொண்டுள்ள அன்பினால் போரில் உங்களுடைய முழுமையான பலத்தினை பயன்படுத்தி போரிடவில்லை அப்படின்னு குற்றம் சாட்டுறான். இதனால மிகுந்த கோபமடைந்த பீஷ்மர் ஐந்து தங்க அம்புகளை எடுத்து, நாளை நடக்கவிருக்கும் போரில் இந்த ஐந்து அம்புகளால் பாண்டவர்கள் வீழ்த்தப்பட வேண்டும் அப்படின்னு மந்திரிக்கிறாரு. இந்த அம்புகளை கொண்டு பாண்டவர்களை வீழ்த்துவேன் அப்படின்னு துரியோதனன் கிட்ட பீஷ்மர் வாக்களிக்கிறாரு. ஆனா பீஷ்மரோட வார்த்தைகள்ல நம்பிக்கை கொள்ளாத துரியன், அந்த அம்புகளை தன்னிடம் தாருங்கள், நான் அதை பாதுகாப்பாக வைத்து நாளை காலை தருகிறேன் அப்படின்னு அந்த அம்புகளை கேட்கிறான். பீஷ்மரும் அந்த அம்புகளை துரியனுக்கிட்ட கொடுத்து வைக்கிறாரு. இந்த நிகழ்வு எல்லாமே கிருஷ்ணருக்கு தெரியுது. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட துரியோதனன் கொடுத்த அந்த வரத்தை நினைவுபடுத்தி அந்த ஐந்து தங்க அம்புகளையும் துரியனிடமிருந்து வரமாக பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி அர்ஜுனன் துரியன்கிட்ட வரமாக அந்த ஐந்து தங்க அம்புகளையும் கேட்கிறான். இதை கேட்ட துரியனுக்கு மிகவும் அதிர்ச்சியாகுது. இருந்தாலும் தான் ஒரு சத்திரியன் அப்படிங்கிறதுனால கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற அதை ஒப்புக்கொள்றான். தன்னிடம் தங்க அம்புகள் இருப்பதை உன்னிடம் யார் சொன்னது அப்படின்னு துரியன் அர்ஜுனனுக்கிட்ட கேட்கிறான். அதற்கு அர்ஜுனன் கிருஷ்ணரை தவிர வேறு யார் கூற முடியும் அப்படின்னு சொல்றான். பிறகு அந்த ஐந்து அம்புகளையும் அர்ஜுனன்கிட்ட துரியன் கொடுக்கிறான். மறுபடியும் பீஷ்மர்கிட்ட போன துரியன் மேலும் ஐந்து தங்க அம்புகளை தருமாறு பீஷ்மர்கிட்ட கேட்கிறான். இதற்கு பீஷ்மர் சிரித்து கொண்டே, அவ்வாறு பெறுவதெல்லாம் சாத்தியம் இல்லாதது அப்படின்னு சொல்றாரு.